சீமானை தங்கள் வீட்டு பிள்ளையாக பாவிக்கக்கூடியவர்கள் சீமான் இருக்கக்கூடிய அந்த சித்தாந்தத்திற்காக நிற்கிறார்கள். அந்த சித்தாந்தம் அவர்களை இப்படி செய்ய சொல்கிறது. அப்ப இந்த சித்தாந்தத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டவர்கள் உள்ளே இருப்பது வெளியேறுவது என்பது யோசிக்கவே மாட்டாங்க. திமுகவோட அஜெண்டாவை யார் ஃபாலோ பண்ணலையா அவங்களுக்கு மீடியா செவியும் எடுக்காது. அப்புறம் நீங்களா கொடுப்பீங்க கருணாநிதி எழுதுகோள் விருது அப்படின்னு நீங்களா கொடுப்பீங்க?
விருது.
அது கூட ஏதாவது பொற்கிழி கிழி கொடுப்பாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு தான், வேற என்ன இருக்க முடியும்? ஆனால் யார் பிரிந்து சென்றாலும் யார் சேர்ந்தாலும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த இயக்கம் என்பது அதை பாதிக்காது. கோர் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்களை எப்படி மாத்துவீங்க நீங்க? அப்போ இது சிலர் விலகுவதாலும் சிலர் வந்து சேருவதாலும் அப்படி கிடையாது. சித்தாந்தத்துக்கு விழுகின்ற வாக்கு. அந்த சித்தாந்தத்தின் முகமாக இருப்பவர் சீமான். சீமானுடைய பயணத்தை எங்கேயாவது அவர் நிறுத்தி கொண்டாரா? இவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்குறீங்க, இவ்வளோ சட்ட பிரச்சனைகளை கொடுக்குறீங்க, இவ்வளோ தடங்கல்களை கொடுக்குறீங்க, போலீஸை வச்சு டார்ச்சர் பண்றீங்க, இவ்வளவு அதுவும் ஒன்றும் இல்லாமல் உப்பு சப்பு இல்லாத விஷயம். நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்றோம், உப்பு சப்பு இல்லாத விஷயம். நீங்க பெரிய பில்டப் எல்லாம் நீங்க கொடுக்குறீங்க, அந்த பில்டப் எல்லாம் மக்கள் புறம் தள்ளுவார்கள். ஒரு இரட்டை மெழுகுவர்த்தி என்று வைத்திருந்தார்கள், அப்புறம் விவசாயி என்று வைத்திருந்தார்கள், அதுக்கப்புறம் வந்து ஒளிபெருக்கி அப்படின்னு இப்படி இப்படி ஒவ்வொரு முறை ஒரு ஒரு சின்னத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அப்படி புதிதாக வழங்க வழங்கப்பட்ட சின்னம் பாக்ஸை எங்க போட்டிருப்பாங்க, எங்க கொடுத்துருப்பான்னு தெரியாது. மூன்றாவது பாக்ஸ்ல இருந்தாலும் அவன் தேடி போய் வாக்கு செலுத்துறாங்க இல்லையா? நாம் தமிழர் கட்சிக்காக வாக்கு செலுத்த வேண்டும் என்பதற்காக இந்த எஃபர்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதாவது அந்த முயற்சியை மேற்கொள்கிறீர்கள். நீங்க வெளியில வந்து நடந்து வந்து பூத் ஸ்லிப் அவனா வாங்கி அவனா போய் அதை தேடி கொண்டு போய் அந்த வாக்கை செலுத்துகிறான் என்றால் அவன் அந்த அளவிற்கு நாம் தமிழர் என்கிற சித்தாந்தத்துடன் அவன் ஒன்றி போயிருக்கிறான் என்ற அர்த்தம். அவ்வாறு ஒன்றி போயிருக்கிறவனை நீ எப்படி மாத்துவ?
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய நிர்வாகிகள் எல்லாரும் திருப்பி நாம் தமிழர் கட்சிக்கே இணைந்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. அதுல குறிப்பாக தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அதியமான் கந்தசாமி அவர்களும் நேற்று இணைஞ்சிருந்தாங்க. அதுல வந்து அவர்கள் நேற்று கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்புல நாங்க எல்லா செய்தி ஊடகங்களுக்கும் நாங்க இன்வைட் இன்வைட் பண்ணோம், எங்களை வந்து பேட்டி எடுங்கன்னு சொல்லி, ஆனா யாருமே வந்து வரல. இதே விலகுனாங்கன்னா மட்டும் கூட்டம் கூட்டமா வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதனுடைய
திமுகவுடைய அஜெண்டாவை யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு மீடியா மீடியா செவிமடுக்கும். திமுகவோட அஜெண்டாவை யார் ஃபாலோ பண்ணலையோ அவங்களுக்கு மீடியா செவிமடுக்காது. அப்புறம் நீங்களா கொடுப்பீங்க எழுதுகோள் கருணாநிதி எழுதுகோள் விருது அப்படின்னு நீங்களா கொடுப்பீங்க?
விருது?
அவங்க தானே கொடுக்கணும். அது கூட ஏதாவது பொற்கிழி கிழி கொடுப்பாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு தான், வேற என்ன இருக்க முடியும்? அதனால இதையெல்லாம் நீங்க பொருட்டா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தான் திரும்பி சொல்றேன், யார் பிரிந்து சென்றாலும் யார் சேர்ந்தாலும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த இயக்கம் என்பது அதை பாதிக்காது.
இல்ல இப்ப ஊடகங்கள் வந்து இந்த பெரிய செய்தியா மாத்தும் போது சேர்றது வந்து ஒரு செய்தியா வரல அப்படின்னு.
ஊடகங்கள் என்ன வேணாலும் செய், ஊடகங்கள் எதை வேண்டுமானாலும் செய்தியாக மாற்றலாம், எதை வேண்டுமானாலும் செய்தியாக கொண்டு போய் சேர்க்கலாம். நியாயமாக அவர்கள் மக்கள் பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது அவர்களிடம் நம்ம எதிர்பார்ப்பு, குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு அதுதான் நம்ம வச்சிருக்கோம் ஊடகங்கள்கிட்ட. ஏனென்றால் இவர்கள் நான்காம் தூண் ஐந்தாம் தூண் இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அப்போ ஜனநாயகத்தின் தூணாக இருக்கக்கூடியவர்கள் மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனையை ஆட்சியாளரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதே மாதிரி மக்களுக்கும் கொண்டு போய் இந்தந்த பிரச்சனைகள் இந்தந்த பகுதியில் இருக்கு. உதாரணத்துக்கு திருநெல்வேலியில ஒரு பிரச்சனை இருக்கு, கேரளாவிலிருந்து கழிவுகளை கொண்டு வந்து மனித கழிவுகளும் மற்ற கழிவுகளையும் கொண்டு வந்து கொட்டுகிறார்கள் அப்படின்னும் பொழுது இதை சமுதாயம் முழுக்க, அதாவது இந்த தமிழ்நாடு முழுக்க தெரியப்படுத்திய ஒரு ஒரு நபர்னா அந்த ஊடகவியாளர். அப்போ இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துது, ஒரு பிரச்சனையாகுது, அப்புறம் முதலமைச்சர் தலையிடக்கூடிய ஒரு நிலைக்கு ஏற்படுத்து. இதுதான் ஒரு ஊடகவியாளர்கிட்ட நம்ம எதிர்பார்க்கறோம். ஒரு பிரச்சனையை நீங்க கொண்டு போய் சேர்க்குறீங்க, மக்கள்கிட்ட பொது வழியில கொண்டு வந்து சேர்க்குறீங்க அப்படின்னும் பொழுது உங்களை நாங்கள் சிறந்தாழ்ந்து நாங்கள் உங்களை வணங்குகிறோம். அந்த மாதிரி இங்க வந்து எத்தனை ஊடகவியாளர்கள் செய்கிறார்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஊடகவியாளர்கள், எல்லா ஊடகவியாளரும் நான் பொதுப்படையாக திட்ட திட்ட வேண்டாம்னு நினைக்கிறதுக்கு ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய உயிரை பணயம் வைத்து தகவல்களை கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்கிறாங்க. அப்படின்னும் பொழுது அவர்களையெல்லாம் நம்ம வந்து மதிக்கிறோம். ஆனால் பெருவாரியான ஊடகவியாளர்கள் எப்படி இங்கே நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றத வச்சுதான் நம்ம அளவுகோலா எடுக்க வேண்டியதா இருக்கு. பொதுப்படையா பார்க்க வேண்டிய இடத்துக்கு நம்ம தள்ளப்படுகிறோம். நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், நீங்க யதார்த்தமா சாதாரண சாமானியன் புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்றேன். நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றதான் இப்ப திரும்பியும் சொல்றேன். ஒருத்தன் இப்ப நீங்களும் நானும் ஒரு ஓட்டு போடணும்னு போறோம், சரியா? இங்க இங்க ஓட்டு போடணும்னு ப்ராசஸ் என்ன? இங்கிருந்து நம்ம கிளம்பி போகணும், இங்க பூத்துக்கு போகணும். அங்கே அதுவும் எப்போ தேர்தல் நடக்குது? இது வாஜ்பாய் பண்ண வேலை இது, சரியா? எப்போ தேர்தல் நடக்குது? பொட்ட வெயிலில் தான் நடக்கும். எது அந்த ஏப்ரல் மே இந்த கா இந்த டைம்ல தான் இவனுங்க தேர்தல் வைப்பானுங்க. இதில் நம்ம போய் ஓட்டு போடுறோம். எப்படி போடுறோம்? நாம் இங்கேருந்து வீட்டு விட்டு வெயிலில் நடந்து போலிங் பூத்துக்கு போய் அந்த பூத்தில் பூத் ஸ்லிப்பு வெளில வாங்கி என்ன அங்கிருந்து நம்ம உள்ள நடந்து போய் கியூவில் நின்று அதுக்கப்புறம் அந்த ஓட்டிங் ப்ராசஸ்க்கு உள்ளே போய் அங்கே அவங்க மிஷினில் வச்சுருப்பாங்க. இதில் அந்த எந்திரத்தில் வாக்கு எந்திரத்தில் எந்த இடத்துல அந்த சின்னம் இருக்கிறது? ஏனென்றால் நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு சின்னம் என்று கிடையாது. அவர்கள் இரட்டை மெழுகுவர்த்தி என்று வைத்திருந்தார்கள், அப்புறம் விவசாயி என்று வைத்திருந்தார்கள், அதுக்கப்புறம் வந்து ஒளிபெருக்கி அப்படின்னு இப்படி இப்படி ஒவ்வொரு முறை ஒரு ஒரு சின்னத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அப்படி புதிதாக வழங்க வழங்கப்பட்ட சின்னம் பாக்ஸை எங்கே போட்டிருப்பான், எங்கே கொடுத்துருப்பான்னு தெரியாது. ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் அந்த கேண்டிடேட்டோட பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் அது மாறலாம். அப்படி மாறும் பொழுது மூன்றாவது பாக்ஸில் இருந்தாலும் அவன் தேடி போய் வாக்கு செலுத்துறாங்க இல்லையா? இப்படியாக வாக்கு செலுத்தியவர்கள் முப்பத்தி ஆறு லட்சம் பேர்.
இவர்கள் அந்த அந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். இப்ப அண்ணா திமுக, திமுக இந்த மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் பூத் ஸ்லிப் வீட்டுக்கே வந்துடும்.
ம்.
அவன் பூத் ஸ்லிப் வந்து கொடுத்துட்டு போயிடுவான் வீட்டுக்கே வந்து ஓட்டு போட்டுருக்குன்ட்டு. ஏன் நிறைய பேர் கூட்டு வந்து ஓட்டு போட்டு கூட்டு போவாங்க. கூட்டு வரும்பொழுது காரில் கூட்டு வரீங்க, கூட்டு போகும்போது ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ற வரலாறுலாம் அவங்க பார்த்துருக்கோம். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வரலாறுல நாம் தமிழர் கட்சிக்காக வாக்கு செலுத்த வேண்டும் என்பதற்காக இந்த எஃபர்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது அந்த முயற்சியை மேற்கொள்கிறீர்கள். நீங்கள் வெளியில வந்து நடந்து வந்து பூத் ஸ்லிப் அவனா வாங்கி அவனா போய் அதை தேடி கொண்டு போய் அந்த வாக்கை செலுத்துகிறான் என்றால் அவன் அந்த அளவிற்கு நாம் தமிழர் என்கிற சித்தாந்தத்துடன் அவன் ஒன்றி போயிருக்கிறான் என்ற அர்த்தம். அவ்வாறு ஒன்றி போயிருக்கிறவனை நீ எப்படி மாத்துவ? பணம் கொடுத்து மாற்ற முடியுமா? ஒரு ஸ்டார் வந்துட்டாரு, சூப்பர் ஸ்டார் அந்த மாதிரி யாரோ வந்துட்டாரு அப்படின்னா மாற்ற முடியுமா? முடியாது. ஏன்னா அவன் சித்தாந்தத்தோட ஒன்றி போயிருக்கான். இதில் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கழிச்சு கட்டிக்கங்க, யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாம கொண்டு போய் போட்டவங்க எல்லாம் இருக்கலாம்.
ம்.
ஆனா மற்றபடி கோர் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்களை எப்படி மாத்துவீங்க நீங்க? அப்போ இது சிலர் விலகுவதாலும் சிலர் வந்து சேருவதாலும் அப்படி கிடையாது. சித்தாந்தத்துக்கு விழுகின்ற வாக்கு. அந்த சித்தாந்தத்தின் முகமாக இருப்பவர் seeman. எளிய முறையில சொல்றேன் நான், பெரிய இதுக்கு பெருசாலாம் நீங்க போய் அனலிஸ்ட் எல்லாம் வச்சு யோசிச்சு எல்லாம் பார்க்கணும்னா இல்லை, ரொம்ப எளிய முறையா உங்களுக்கு சொல்றேன் நான். சீமானை தங்கள் வீட்டு பிள்ளையாக பாவிக்கக்கூடியவர்கள் எதற்காக பாவிக்கிறார்கள் என்றால் seeman இருக்கக்கூடிய அந்த சித்தாந்தத்திற்காக நிற்கிறார்கள். அந்த சித்தாந்தம் அவர்களை இப்படி செய்ய சொல்கிறது அப்படின்னும் பொழுது அது எப்படி ஒரு நாலு இதுக்காக வெளில போயிடுவாங்களா? அப்படி போறவங்க இருக்கலாம். சீமானுடன் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வெளியே போ வெளியேறுபவர்கள் இருக்கலாம். தாங்கள் ஓரம் கட்டப்படுகிறோம் என்று நினைத்து வெளியேறுபவர்கள் இருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக வெளியேறக்கூடியவர்கள் தானே தவிர்த்து நாங்கள் இந்த சித்தாந்தத்துடன் உடன்படவில்லை அப்படின்னு சொல்லி யாராவது வெளியேற முடியுமா?
இல்ல
முடியாது. அப்படி வெளியேறவர்களுக்கும் கிடையாது. அப்ப இந்த சித்தாந்தத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டவர்கள் உள்ளே இருப்பது வெளியேறுவது இதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. இப்ப நீங்க என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, நான் அதிமுக அப்படின்ற அந்த இயக்கத்தோட ஒன்றி இருக்கக்கூடியவன், நான் உறுப்பினர் அட்டையெல்லாம் இல்லை. ஆனா அதிமுக என்பது என்னுடைய மனதில் பதிந்து விட்ட ஒண்ணு. அதை எப்படி மாத்துவீங்க? நீங்க என்ன பண்ணாலும் என்னோட கையை அங்க ரெட்டை தான் போகும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தான் முப்பத்தி ஆறு லட்சம் பேர். இதுல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கழிச்சீங்கன்னா கூட முப்பத்தி நாலு லட்சம் பேர் வச்சீங்கன்னா இவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எப்படி மாத்துவீங்க? யார் வந்து சேர்வதனாலும் யார் வந்து பிரிந்து செல்வதனாலும் இதை மாற்ற முடியாது. இது அதிகமாகும், குறையாது.
இல்ல அவங்க அந்த புதுசா நியூ ஓட்டர்ஸ் உள்ள வரக்கூடாதுன்றது எப்படி பண்றாங்களோ? வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி காலி ஆயிடுச்சுன்ற ஒரு பார்வை ஏற்படுத்தணுன்றது.
அதை எல்லாரும் ஏற்படுத்தி தான் இருப்பாங்க. அதை ஏற்படுத்தணுன்ற நீ ஏற்படுத்த ஏற்படுத்த அது வலிமையாகும்ன்ற. நீ எவ்வளவெல்லாம் இதை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாயோ அது வலிமையாகி கொண்டே போகும். சீமானுடைய பயணத்தை எங்கேயாவது அவர் நிறுத்தி கொண்டாரா? இவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்குறீங்க, இவ்வளோ சட்ட பிரச்சனைகளை கொடுக்குறீங்க, இவ்வளோ வேறு பிரச்சனைகளை கொடுக்குறீங்க, தடங்கல்களை கொடுக்குறீங்க, போலீஸை வச்சு டார்ச்சர் பண்றீங்க, இவ்வளவு அதுவும் ஒன்றும் இல்லாமல் உப்பு சப்பு இல்லாத விஷயம். நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்றோம், உப்பு சப்பு இல்லாத விஷயம்.
இப்ப எப்படி பிசு பிசுத்து போச்சா அது? இப்படி பிசு பிசுத்து போகக்கூடிய ஒரு விஷயத்திற்காக நீங்கள் பெரிய பில்டப் எல்லாம் நீங்க கொடுக்குறீங்க. அந்த பில்டப் எல்லாம் மக்கள் புறம் தள்ளுவார்கள். ஏன்னா அவங்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் தான் அவர்கள் பார்ப்பார்கள். இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட். அவங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கிற்காக அவர்கள் பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்க முடியுமே தவிர்த்து ஒருவர் மீது ஒரு கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான விஷயமாக இதை நீங்கள் பார்க்க முடியாது.
நீங்க சொல்ற புரிதல் மக்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? பாமர மக்களுக்கு அந்த
நானும் மக்கள் தானுங்க, நானும் பாமரன் தானே, நானும் சாமானியன் தானே. அப்ப எனக்கு இருக்கிற புரிதல் அவங்களுக்கு இருக்காதா? ஏன் இத்தனை அரசியல்வாதிகளை பார்க்கலாம், இத்தனை அரசியல்வாதிகள்கிட்ட என்னென்ன வீக்னஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாதா? தமிழ்நாட்டுல எத்தனையோ அரசியல்வாதிகளை பார்த்து தானே வந்திருக்கோம். அப்ப புதுசா என்ன இவங்க சொல்ல போறாங்க? இல்லை, நம்ம வாழ்க்கையில அன்றாடம் வாழ்க்கையில நம்ம பார்க்கக்கூடிய பார்க்காத எதை வந்து இங்க நடந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப உதாரணத்துக்கு சீமானோட விவகாரமே எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் பேசவே விரும்பல, இருந்தாலும் இதை சொல்றேன் நான். சீமானோட விவகாரமே எடுத்துக்குவோம். நமக்கெல்லாம் வந்து காதல் இருந்தது இல்லையா? அது முறிவு ஏற்பட்டது இல்லையா?
எல்லாருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை,
அது நமக்குள்ள ரசாபாசம் இருந்தது இல்லையா? பிரச்சனைகள் இருந்தது இல்லையா? ஒரு ஒரு திட்டிக்கிட்டது இல்லையா? இதெல்லாமே எல்லார்ட்டையுமே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதுல சில பேருக்கு ஒரு வன்மம் இருந்தது இல்லையா? ஒரு காழ்ப்புணர்வு இருந்தது இல்லையா? இந்த காழ்ப்புணர்வை வச்சு வச்சு பழி தீர்க்கணும்னு எத்தனை திரைப்படங்களை நம்ம பார்க்குறோம். அது எல்லாரும் தன்னை படையப்பா நீலாம்பரி என்று நினைத்து கொண்டால் அது பிரச்சனை சீமானோடது கிடையாது. சரியா? ஒரு காதல், ஒரு முறிவு, ஒரு உறவு, ஒரு பிரிவு, இதெல்லாம் வந்து இயல்பா இருக்க இருக்கக்கூடியதுதான். அதை கடந்து போவதற்கான முதிர்ச்சியை நாம ஏற் ஏற்படுத்திக்கணும். சில பேரால ஏற்படுத்திக்க முடியல. நான் அதனால தான் சொல்றேன், எனக்கு விஜயலட்சுமி மேல எனக்கு வந்து கோபம் கிடையாது. எனக்கு விஜயலட்சுமியை வந்து நான் வந்து தவறா பேசவும் நான் நினைக்கல. அவங்கள வந்து தவறானவங்க அப்படின்னு சொல்றதும் நான் விரும்பலை. என்னை பொறுத்தவரைக்கும் அவர் உளவியல் ரீதியாக அவருக்கு உதவி தேவை.
கவுன்சிலிங் தேவை,
She needs help, medical help அப்படிதான் நான் அதை பார்க்குறேன். சரியா? அதை கடந்து நான் வேற எதுவும் சொல்ல விரும்பலை. ஏன்னா ஒரு கோல்டு டிகராக தான் நான் பார்க்குறேன். அதாவது இதிலிருந்து என்ன ஆதாயம் கிடைக்கும் என்ற நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அது அவருடைய சூழ்நிலையாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. It could be அவங்களுக்கு எல்லாருக்கும் தேவைகள் இருக்கு இல்லையா? அப்போ அந்த சூழ்நிலை கூட அவங்களை தள்ளி இருக்கலாம் அதை நோக்கி. அதை பயன் அது அது அதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் என்னுடைய கோபம் யார் மீது இருக்கு அப்படின்னா திமுக மீது இருக்கு. ஏன் திமுக மீது இருக்குன்னா இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு கேவலமான ஒரு புத்தி.
அரசியல் படுத்துறாங்க, அரசியல் படுத்துறாங்க அது
இந்த கேவலமான புத்தி தான் நான் வந்து வெறுக்கிறேன். அதாவது ஒரு பெண்ணுடைய பிரச்சனையை நீ ஆதாயம் தேடுவதற்காக பயன்படுத்துகிறாய் என்பதனைத்தான் நான் வந்து கொச்சையா பார்க்கிறேன், அசிங்கமா பார்க்கிறேன். இது திமுக இருக்கக்கூடிய பிறவி குணம்.
இல்ல, அதுக்கு ஊடகங்கள் துணை நிற்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க? அதான் இங்க பெரிய
இல்ல ஊடகங்கள் விலை போய்விட்டன, காசு கொடுத்து நீ இதை பண்ணுன்னு சொல்றாங்க. இவங்களுடைய பிறவி குணம் எது? நான் ஒரு உதாரணம் சொல்றோம். கருணாநிதி கைது செய்யப்பட்டார். ஐயோ கொள்றாங்களேன்னு கைது செய்யப்பட்டு கருணாநிதி சிறைக்கு படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் சிறையிலிருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் கருணாநிதி வந்து அவ அதுக்கு ஆதரவாக அந்த கைதை கண்டித்து ஒரு பேரணி நடைபெறுகிறது.
சென்னையில் ஒரு மாபெரும் பேரணி நடைபெறுகிறது. இந்த பேரணிக்கு பார்த்தீங்கன்னாக்க இவங்க சீரணி அரங்கம் தாண்டி பீச்சு கிட்ட, பீச்சில் வந்து மரீனா கடற்கரையில மேடை அமைக்கப்பட்டிருக்கிறது. கருணாநிதி அங்கே இருக்கிறார். தாம்பரத்திலிருந்து இந்த கூட்டம் பேரணி நடைபெறும் என்று சொல்லப்பட்டது. தாம்பரமா பல்லாவரத்திலிருந்து அது ஆரம்பிக்குது. அந்த அதுக்கு முன்னாடி கடிதம் எழுதுகிறார் கருணாநிதி. இந்த முரசொலியில கடிதம் எழுதுகிறார். உடன்பிறப்பே உளுத்தம்பருப்பே என்று கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் என்ன எழுதுகிறார்? ஆயுதம் ஏந்தி வா, அப்புறம் பிராக்கெட்ல அறிவாயுதம். அதாவது என்ன, உருட்டுக்கட்டையோட வான்றதுதான் அது. அறிவாயுதம்னு போய் திமுக காரன்ட்ட சொல்ல முடியுமா?
ஸ்ட்ரைட்டாவே எழுதி,
திமுக காரங்க அறிவு இருந்தா அவன் திமுக இருக்க போறான். அவன் இந்த ஸ்டாலின் வாழ்க, இந்த உதவாநிதி வாழ்க, இன்னும் இன்ப நிதி வாழ்க, அதுக்கு அப்புறம் வரப்போற கேடுகட்ட நிதி வாழ்க, அவன் சொல்ல போறான். அப்போ அறிவாயுதம்னா என்ன அர்த்தம்? நீ உருட்டுக்கட்டை அருவா இதெல்லாம் எடுத்துன்னு வான்னு தான் அர்த்தம். அவனுக்கு தான் அறிவு கிடையாதுன்னு கருணாநிதி தெரியும்ல,
அதனாலதான் பிராக்கெட்ல போட்டிருக்காங்க.
அதனால பிராக்கெட்ல போட்டாரு அறிவாயுதம்னு. சரியா? அப்போ அவன் வரான். இவங்க பாத்தீங்கன்னா அங்கேயும் தாம்பரத்துல இந்த பேரணி கிளம்பும் பொழுது முழுக்க பாதுகாப்பு நிற்கக்கூடிய காவலர்கள், முக்கியமாக பெண் காவலர்கள், மிக ஆபாசமாக வசைபாடுகிறார் இந்த திமுக. இந்த அயோக்கியர்கள் அந்த மரினா கிட்ட வரும்பொழுது உருட்டுக்கட்டையுடன் ஒரு சில சமூக விரோதிகளும் உள்ளே புகுந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி புகுற முடியும்? சமூக விரோதிகளை கொண்ட கட்சி தானே திமுக. அப்போ மொத்த சமூக விரோதிகளும் அங்கதானே இருக்காங்க. இந்த பேரணியே சமூக விரோதிகள் பேரணி தானே. இப்படியாக அங்க வந்து அந்த பேரணியில தகராறு வருது, வன்முறை வெடிக்கிறது. வன்முறை வெடித்த பொழுது அதில் தாக்கப்பட்ட ஒரு திமுக உறுப்பினர் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறார். ரத்தம் கொட்டுது, உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கான். அந்த உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்க நபரை நீங்க என்ன பண்ணுவீங்க?
உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சேரும்.
மருத்துவமனை கொண்டு போவீங்க, ஆம்புலன்ஸை கூட்டு வர சொல்லுவீங்க, இல்லை முதலுதவி அங்கே கொடுக்க பார்ப்பீங்க.
ம்.
இதுதானே ஒரு மனித இயல்பு. மனிதர்கள் செய்யக்கூடியது இதுதானே, மனிதாபிமானம்ன்றது இதுதானே.
ம்.
இவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த உயிருக்கு போராடி கொண்டிருந்தவனே அப்படியே தூக்கி கொண்டு போகிறார்கள். எங்க? மேடைக்கு. மேடைக்கு தூக்கி கொண்டு போய், இதோ பாருங்கள் அதிமுகவின் அராஜகத்தை, இதோ பாருங்கள் நம்மளுடைய கட்சியுடைய இளவல் இப்படி துடித்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு அங்கே வைத்து பிரச்சாரம் செய்தார்கள் இந்த பாவிகள். அப்ப இவரோட மனநிலை எப்படி இருக்குன்றது புரிஞ்சுக்கோங்க. ஒருவன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான் என்றால் அவனை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு செல்வதுதான் நீ உடனடியாக செய்ய வேண்டியது. மாறாக அவனை தூக்கி கொண்டு வந்து பிரச்சாரம் செய்கிறாய் என்றால் நீ எவ்வளவு கேவலமானவனாக இருப்பாய், உன் சிந்தனை எவ்வளவு கேவலமானதாக, ஒரு கீழ்த்தனமானதாக இருக்கும். இதுதான் திமுக.
இந்த இடத்துல நம்ம எதிர் துருவத்துல இருந்து இப்போ அதிமுகவினுடைய தலைவர் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து நல்ல விஷயத்த பண்ணாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அரசியல் பண்ணாம ஒரு அரசியல்வாதிகள்ல இந்த விஷயத்தை வந்து அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்க பேசாதீங்கன்னு சொல்லி ஊடகங்களுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதுதாங்க இயல்பா ஒரு மனித தன்மை கொண்டவர்கள். அது வந்து நம்ம அரசியல் இருக்கோம். அரசியல் என்பது என்ன? மக்களுடைய பிரதிநிதித்துவம். அதிமுக எப்பவுமே அதை தாங்க பார்ப்போம், மக்களுடைய பிரதிநிதித்துவம் இதுதானே நமக்கு வந்திருக்கோம் இங்க. இப்போ அதை பத்தி பேசுங்க, மக்களுடைய பிரச்சனையை பேசுங்க. ஏன் உங்களோட தனிப்பட்ட பிரச்சனையை எடுத்து வந்து பேசுறீங்க நீங்க? அது ரொம்ப சிறப்பா அவர் சொல்லியிருப்பார் பாருங்க. அவர் ஒரு அரசியல் தலைவர், நானும் ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கும் பொழுது அவரை பற்றி நீங்களே இல்லைங்க, அங்கீகாரம் என்பதை விட மக்களே கொடுத்துட்டாங்க அங்கீகாரம்.
ம். அந்த அது ஒரு அது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் சொல்ல போனா, அது ஆக்சுவலா அவங்க சொல்றது. ம்.
இது மற்றவங்க கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு?
ம்.
மக்களே அந்த அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
அது திமுக ஒத்துக்க இப்போ வரைக்கும் தயங்குது. அது எடப்பாடி அவர்கள் ஒத்துக்கிட்டார்.
அவங்க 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 எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
நியாயமானது எதையும் திமுக ஒத்துக்காது. அதனால திமுகவை நீங்க கணக்கில் எடுத்துக்காதீங்க. ஆனால் பா பார்ப்பது ஏன் நான் அண்ணா திமுகவை தூக்கி பிடிக்கிறேன், ஏன் எனக்கு அண்ணா திமுக வந்து என்னுடைய இயக்கம் என்று சொல்வதில் நான் பெருமை கொள்கிறேன் என்றால் இதுதான். நீ வந்து அவங்களை பார்த்து நீ என்ன சொல்லணும்? ஏங்க தனிப்பட்ட விஷயங்களே ஏன் கொண்டு வரீங்க? அது சட்டம் பார்த்துக் கொள்ள போகிறது. நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்கன்னு நீதிமன்றம் பார்த்துக் கொள்ள போகிறது. ஏன் என்கிட்ட கொண்டு வரீங்க? மக்களோட பிரச்சனையை பேசுங்க.
அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கண்டிக்கிறாங்க.
ஏன்னா நிறைய தனிப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இருக்குங்க. ஒவ்வொரு தலைவருடைய வாழ்க்கையும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு தனிப்பட்ட விஷயம் இருக்காதா? இவங்க எல்லாம் தனிப்பட்ட விஷயம் பார்த்தது இல்லையா? நான் சொல்றேன், ஒரு உதாரணம் சொல்றேன் நான். ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஜூன் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒண்ணு நடிகர் திலகம் சிவாஜி இறந்து விட்டார். இங்க டி நகர்ல. அப்போ பழக்கடை அன்பழகன் இருக்கார் இல்லையா, அது இறந்துட்டாரு பழக்கடை அன்பழகன்.
ம்.
அவருடைய கடை அங்கே பழக்கடை, அந்த கடைக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் டாஸ்மாக் கிடையாது. டாஸ்மாக் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல தானே வந்தது.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஒயின் ஷாப் தான், தனியார் மதுக்கடை தான்.
ம். ம்.
அப்போ அன்னைக்கு வந்து என்னன்னா இவங்க வந்து மரியாதை செலுத்தும் விதமாக நடிகர் திலகம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக எல்லா கடைகளையும் கடையெடுப்பு, கடையெடுப்பில் டாஸ்மாகையும் மூட்டாங்க. முக்கா முத்து யாரு? கருணாநிதியோட மகன் முக்கா முத்து. இவர் கிளம்பி வந்துட்டாருங்க. ரோட்ல கைதிலாம் கீழே கழண்டு விழுந்துருச்சு. பட்டாப்பட்டி டவுசரோட சண்டை அங்க. எங்க அந்த கடைக்கு முன்னாலே சண்டை. டேய் அவன் செத்து போனா என்னடா கடை தரண்டா அப்படின்னு சண்டை அங்க.
கடையை
அப்புறம் ரெண்டு கான்ஸ்டபிள் போய் அவருக்கு அந்த கைலியை கட்டி விட்டு ஆட்டோவில் ஏற்றி ஒரு ஒரு வேலைக்கார அம்மா ஒருத்தங்களை வச்சுருந்தாங்க அவரை பார்த்துக்கிறதுக்காக. ஏன்னா கோல்மால்புரத்துல தான் அவரோட வீடும். அந்த வேலைக்கார அம்மா அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டார், நாலாவதோ அஞ்சாவது கருணாநிதி வழியில வச்சுப்போம். இப்போ அவங்கள வந்து வச்சு கூட்டு போனாங்க. இப்போ அன்னைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாலாம் கிடையாது. இருந்திருந்தா அவன் அவன் வீடியோ எடுத்து இந்நேரத்துக்கு சுற்றி இருப்போம். அன்னைக்கெல்லாம் இருந்து, ஆனால் அன்னைக்கு கேமரா இருந்துச்சு, இன்டெலிஜென்ஸ் படம் பிடிக்கிறாங்க.
ம்.
அதை வெளியிடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்?
நிச்சயமா.
சரி, ஜெயலலிதா அவர்களுக்கு அதை வெளியிடுவதற்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? பாருங்கள் கருணாநிதி குடும்பத்தின் அலங்கோலத்தை. கருணாநிதி குடும்பமே ஒரு அலங்கோலம், கருணாநிதியே தமிழ்நாட்டின் அலங்கோலம், சரியா? ஆனா சொல்றேன் பாருங்கள் இந்த அலங்கோலத்தை இது காமிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? அதை அவர்கள் எந்த காலத்திலும் செய்ய மாட்டார்.
எழுபத்தி ஒண்ணுல எங்கள் தங்கம் படம்ங்க, எங்கள் தங்கம் படம் வந்து அது வந்ததனால் தான் எங்கள் வீட்டை நாங்கள் மூட்டுக்கொண்டோம், எங்கள் நகைகளை எல்லாம் நாங்கள் மூட்டுக்கொண்டோம், எங்கள் வீட்டு கடனை நாங்கள் அடைத்தோம் என்று சொன்னது யாரு? முரசொலி மாறன். இல்லை என்றால் நாங்கள் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொண்டிருப்போம் அப்படின்ட்டு. எனக்கு தீராத கோவம் புரட்சித் தலைவர் மீதும் அம்மா மீதும். ஏன்னா அதை செய்ய விட்டுருக்கணும் நீங்க, தமிழகம் பிழைத்திருக்கும் சரியா? அன்னைக்கு எங்கள் தங்கம் படம் வந்ததுனாலதான். ஆனால் அதே செல்வி ஜெயலலிதாவுடைய வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பாருங்கள் அவருடைய குளியல் அறையை, பாருங்கள் அவருடைய படுக்கை அறையை அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து வெளியில போட்டு அசிங்கப்படுத்தினாங்கல்ல. இதுதான் கருணாநிதி கும்பல், இதுதான் கருணாநிதி குடும்பம், இதுதான் அவர்களுடைய எண்ண ஓட்டம், இதுதான் அதிமுக. அது என்றைக்கும் பெருந்தன்மையுடன் தான் நடந்திருக்கிறது. அதிமுக இவர்களை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்திருந்தால் என்னைக்கோ அசிங்கப்படுத்திக்கலாம். எவ்வளவு டேப்புகள், எவ்வளவு விஷயங்கள், அதை எதையுமே வந்து அவங்க செஞ்சது. ஏன்னா அது அரசியல் கிடையாது. அரசியல் என்பது கருத்தியல். என்னுடைய கருத்தியல், உங்களுடைய கருத்தியல், இன்னொருத்தனுடைய கருத்தியல், இதையெல்லாம் வந்து முன்னாடி வைத்து இது சரியா இது சரியில்லையா அப்படின்னு வாதிடுவதுதான் கருத்தியல் போர் அல்லது கருத்தியல் அந்த கருத்து பரிமாற்றம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இது இதை மக்கள் சீர்தூக்கி பார்ப்பார்கள். எது சரி, எது சரியில்லை, எதை ஏற்க வேண்டும், எதை ஏற்கக்கூடாது, இப்படி பார்ப்பது என்பதுதான் யதார்த்தமாக நடக்கக்கூடிய உலகளாவிய அளவில் நடக்க வேண்டிய அரசியல். ஆனால் அப்படி நடக்கிறதா இந்த அரசியல்? அப்படி நடக்கிறதா இந்த அரசியல்? இல்லையே.
அஜெண்டாவா தான் நடக்குதுங்க பல விஷயம்.
கேட்டால் அஜெண்டா அஜெண்டா இருக்கும். ஒரு ஒரு அரசியல்வாதிக்கும் அஜெண்டா இருக்கும். எனக்கு ஒரு சீமானுக்கு ஒரு அஜெண்டா இருக்கும், எனக்கு ஒரு அஜெண்டா இருக்கும், இவரு பேர் என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அஜெண்டா இருக்கும், ஸ்டாலினுக்கு ஒரு அஜெண்டா இருக்கும், இப்படி ஒரு ஒரு தலைவருக்கும் ஒரு அஜெண்டா இருக்கும். அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த அஜெண்டாவுக்காக நீங்கள் என்ன செய்கிறீர்கள், அதுதான் கேள்வி.
எந்த பாதையில பயணிக்கிறோங்கிறது
நீ எதை கொண்டு வந்து நீ அஜெண்டா வாக்குற, எதை நீ முக்கியத்துவ முக்கிய பொருளா கொண்டு போற, அதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு தான் நான் சொல்றேன், திமுக தான் இதை அலங்கோலப்படுத்தியது. இன்னைக்கு நேற்று கிடையாது, காமராஜர் காலத்திலேயே செய்து வருகிறார்கள். இது சீமான் அவர்களும் குறிப்பிட்டிருப்பார். காமராஜருக்கு ஒரு மகன் இருந்தான் இப்படின்னு இவங்களே கட்டுக்கதை, அவருக்கு ஒரு குழந்தை இருக்கிறது அப்படின்னு கட்டுக்கதை அன்னைக்கு அதிலிருந்து ஆரம்பித்து செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு குழந்தை இருக்கிறது என்பது வரைக்கும் இவர்களுடைய இந்த நாராசமான இந்த ஆபாச தாக்குதல் என்பது தொடர்கதையாக இருக்கிறது.
இது மக்கள் மத்தியில எடுபடாதுங்கிறது உங்களுடைய வாதமாக இருக்கு.
கண்டிப்பா வெளிப்பட்டிருந்தா இன்னைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக மறைந்திருக்க மாட்டார்.
திமுக விட அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்தது அதிமுக இருந்திருக்காது.
முதலமைச்சராக மறைந்தார். குழிக்கு பிச்சை எடுத்து செத்து போகல, செயல்படாத திருவாரூர் எம்எல்ஏவாக செத்து போகல, முதலமைச்சராக மறைந்தார். அதனாலதான் சொல்றேன், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்தார், கருணாநிதி செத்து போனார். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
நிச்சயமா பல்வேறு தகவல் ரொம்ப ஆணித்தனமாக பதிவு பண்ணிருக்கீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.